ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம் பாகம் 3 அத்தியாயம் 2. கவனி, வையகமே வாழ்த்துகிறது. சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. உள்ளத்தை சிலிர்க்க வைக்கும் இந்த பிரகடனம் பிரதிநிதிகளை மெய்மறக்கச் செய்தது. மகாநாட்டு பந்தலிலிருந்து வெளியே வந்த ஒவ்வொருவரும் இந்த ஒப்பற்ற தரிசனத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பதாகவும் ஓரளவு உயர்ந்து நிற்பதாகவும் உணர்ந்தார்கள். இதற்கு முன்பே கூட தாம் இறைவனின் அவதாரம் என்றும் மனித வடிவில் வந்த தெய்வம் என்றும் பாபா அடிக்கடி கூறியுள்ளார். ஆனால் இந்த முறை கூறியது போல உலகின் மனிதன் தனது நீண்ட வரலாற்றில் தன் மனத்தில் உருவாக்கிய எல்லா நாமங்களும் ரூபங்களும் தம்முடையவே என்று இவ்வளவு தெளிவாக வெளிப்படுத்தியதில்லை. அடுத்த நாள் முற்பகலில் குழுவின் உட்பிரிவு அளித்த அறிக்கைகளைப் பற்றி பிரதிநிதிகள் ஆராய்ந்தார்கள். சில பிரதிநிதிகள் கூட்டத்தில் உரை நிகழ்த்தினார்கள். சாயி அமைப்புகளின் மூலமாக சேவையில் ஈடுபடுவதனை குறித்து பாபா பேசினார். சூழ்ச்சிக்காரர்களுக்கே இந்த உலகம் பாதுகாப்பு அளிப்பதாக இருக்கும். இந்த காலத்தில் பாபாவின் வழிகள் நேரானதாகவும் கூர்மை பொருந்தியதாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒவ்வொருவருக்கும் கடமை, பொறுப்பு, நிர்வாகம் ஆகியவைகளில் சம உரிமை இருப்பதாக எண்ணுவது தவறு. எல்லா பசுக்களும் ஒரே மாதிரியானவைகள் என்று சமமான விலை கொடுத்து பெறுவதில்லை. அவைகளில் சிலவற்றிற்கு பால் சுரப்பது நின்றிருக்கலாம், சிலவற்றுக்கு நிறைய தீவனம் தேவைப்படலாம், சில குறைவாக பால் தரும் வகையானதாக இருக்கலாம், சில சாதுவாகவும் சில மூர்க்கத்தனம் மிகுந்ததாகவும் இருக்கலாம். அதுபோல எல்லா மனிதர்களும் சமமானவர்கள் அல்ல. ஒவ்வொருவரின் நடவடிக்கைகளும் மற்றவர்களோடு நடந்து கொள்ளும் முறைகளும் வயது, தொழில், பதவி, அதிகாரம், புலமை ஆகியவைகளுக்கு ஏற்ப மாறுபடலாம். ஆசிரியர் அல்லது மாணவர், தலைவர் அல்லது ஊழியர், தந்தை அல்லது மகன், நோயாளி அல்லது உடல் நலம் படைத்தவர் போன்ற நிலைகளால் ஒரு மனிதரிடம் மாறுதல்கள் ஏற்படலாம். என்னை பொறுத்தமட்டில் ஒரே ஒரு விதிக்கு மட்டுமே நான் கட்டுப்படுபவன். அதுவே பிரேமை. உன்னை அமைதி கொள்ளச் செய்து, ஆறுதல் அளித்து, ஊக்குவித்து உன்னை என்னோடு இணைத்துவிடும் ஆற்றல் பெற்றது பிரேமை என்றார் பாபா. அன்று மாலை கூட்டத்தில் பிரசாந்தி வித்வன் மகாசபையைச் சேர்ந்த 4 பண்டிதர்கள் வடமொழியில் சொற்பொழிவாற்றினார்கள். திருமதி ஆஸ்போன் என்ற அம்மையார் ஆங்கிலத்தில் சொற்பொழிவாற்றினார். அந்த அம்மையார் இன்று நம்மிடையே நடமாடும் விளக்கத்திற்கு அப்பாற்பட்ட சாயிபாபாவின் முந்தைய அவதாரத்தை குறித்து நம்ப இயலாத சாயிபாபா என்ற புத்தகத்தை எழுதியவரின் மனைவியாவார்.
பிரதிநிதிகளின் தெளிந்த முடிவான ஆலோசனைகளுக்குப் பிறகு வெளியிடப்பட்ட ஆன்மீக மேம்பாடுகளுக்கான பிரேரணைகளை திரட்டித்தர முன்வந்தார் பாபா. பல்வேறு நாடுகளிலிருந்து வந்த பிரதிநிதிகளை வைத்துக்கொண்டு பாபா பேசுவதன் முக்கிய அம்சமும் அதுவேதான். பஜனை, மறைநூல்களின் ஆய்வு, தியான வகுப்புகள், சிறப்பாக எல்லா குழுக்களும் மிக முக்கியமான அம்சமாக ஏற்றுக்கொண்ட நகர சங்கீர்த்தனம் ஆகியவைகளைப் பற்றி பேசினார் பாபா. இவ்வாறாகத்தான் ஜெயதேவர், கௌரங்கர், துக்காராம், கபீர், புரந்தரதாசர் ஆகியவர்கள் ஒவ்வொரு இதயத்திற்கும் இறைவனை ஏந்திச் சென்றார்கள். பொழுது புலர்வதற்கு சில மணி நேரம் முன்னதாகவே கூடி கடவுளின் புகழை பாடியவாறே தெருக்களில் மெதுவாக நடந்து செல்லுங்கள். உறங்குபவர்களை நாமத்தால் எழுப்புங்கள். வெறுப்பு, பேராசை, கட்சி வெறி, அச்சம் ஆகியவைகளின் கூச்சலினால் களங்கமடைந்த காற்று மண்டலத்தை இறைவனின் நாமத்தால் தூய்மையாக்குங்கள். இறைவனின் நாமத்தோடு நாளை தொடங்கவும் இறைவனின் பெயரை நினைவுபடுத்திக் கொள்ளவும் உதவும் இந்த சேவையைக் காட்டிலும் சிறந்த சேவை வேறென்ன இருக்கிறது என்றார் பாபா. மகாநாட்டின் இறுதி நாள் கூட்டம் 19ஆம் தேதி காலை 10 மணிக்கு கூடியது. சராசரி மனிதன் ஆன்மீக மேம்பாடடைய உதவும் மகாநாட்டின் முக்கிய முடிவுகளை அண்மையிலிருந்தும் செய்மையிலிருந்தும் வந்திருக்கும் அனைவருக்கும் அறிவிக்க பாபா விரும்பினார். டாக்டர் கோகக் அன்று பேசுகையில், எல்லா சிறப்புகளுக்கும் உயர்வுகளுக்கும் ஆன்மாவின் பிரகாசத்திற்கும் பாபாவே முன்புற நுழைவாயில் என்று தாம் உணர்ந்ததாக கூறினார். முன்னாள் மாலை பாபாவின் வெளிப்படுத்தலினால் வெற்றி கொள்ளப்பட்டிருந்தார் அவர். சாயி என்பது கண்ணை மறைக்கும் சொல் அல்ல, பிணைக்கும் சொல் அல்ல, எல்லைக்குட்பட்ட சொல்லும் அல்ல என்றார். மற்ற எல்லா சொற்களின் பொருளையும் உள்ளடக்கிய சொல்லாகும் அது. ஆதி முதலிருந்த சொல் அது. அந்த சொல் அவரே என்றார் டாக்டர் கோகக். மகாராஷ்டிர சட்டசபை கூட்டத் தலைவரான திரு பஸ்தே அவர்கள் பேசும்போது, போக நகரமான பம்பாயை பாபா யோக நகரமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்றார். பம்பாயில் மட்டுமின்றி உலகம் முழுவதிலுமே இந்த மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று துணிந்து கூறலாம். சோர்வு மனிதனை வெற்றி கொள்ளும்போது அர்ஜுனனைப் போல தான் அமரத்துவம் வாய்ந்தவன் என்பதை உணர்ந்து அதன் மூலமாக துணிவை பெற வேண்டியதன் அவசர தேவையைப் பற்றி பேசினார் பாபா. மகாநாடு நடக்கும்போது பாபா தங்கியிருந்த தர்மக்ஷேத்திரத்தில் ஒவ்வொரு நாளும் கூட்டங்கள் நடைபெற்றன. தமது பூத உடல் எவ்வளவு சோர்வடையும் என்பதைப் பற்றி சிறிதும் கவலைப்படாமல் இரவும் பகலுமாக அங்கே நடைபெறும் கூட்டங்களில் கலந்து கொண்டு ஆன்மீக அறிவு, ஞானம் ஆகியவைகளின் அடிப்படைகளைப் பற்றி விளக்குதல், விவரித்தல், மேற்கோள் காட்டுதல், ஊன்றத்தக்க விதத்தில் எடுத்துக் கூறுதல் ஆகியவைகளில் ஓய்வின்றி ஈடுபட்டிருந்தார்.
65 பல்கலைக்கழக மாணவர்களைக் கொண்ட பிரசாந்தி இளைஞர் முகாம் ஒன்றை நடத்தி இளைஞர்களுக்கு வழிகாட்டி அருளினார். பம்பாய் நகர அரிமா சங்கத்தினர் தங்களுடைய செயல்முறைகளுக்கு உதவக்கூடிய, தங்கள் சங்கம் நிலைத்து நிற்க உதவும் தத்துவங்களை விவரிக்கும் அடிப்படை விஷயங்களை போதிக்கும்படி வேண்டியதால் அவர்களோடு உரையாடினார். வெளிநாட்டு பிரதிநிதிகளுக்கு அடிக்கடி பேட்டியளித்தார். ஏனெனில் அவர்களுக்கு பாபாவுடன் அடிக்கடி தொடர்பு கொள்ளும் வாய்ப்புகள் குறைவு இல்லையா? அவர்களும் அவருடைய அனுமதி கிடைக்கும் அளவுக்கு அவருக்கு அருகில் நெருங்கியிருக்க ஆவல் கொண்டனர். மகாநாடு நடந்தபோது பாபா தம்மிடம் இழுத்து கொண்டவர்களில் பயிற்சி பெற்ற காந்தியவாதியும் புலமை மிக்க சிறந்த அரசியல்வாதியும் நாட்டுப்பற்று மிகுந்த எழுத்தாளரும் திறமை மிக்க நிர்வாகியும் பாரத கலாச்சாரத்தில் மிகுந்த பற்றுதல் கொண்டவருமான குலபதி டாக்டர் KM முன்ஷியும் ஒருவராவார். காந்திஜியின் தலைமையில் இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களில் மிகுந்த துணிவு வாய்ந்தவர் இவர். இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும், சுதந்திரம் அடைந்தால்தான் இந்தியா தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்க முடியும், தனது கலாச்சாரங்களை வழுவாது கைக்கொண்டு உலக முன்னேற்றத்திற்கு தனது பங்கை சரிவர செலுத்த முடியும் என்று உணர்ந்தார் டாக்டர் முன்ஷி. பாரதிய கலாச்சாரத்தை இந்திய இளைஞர்களின் இதயத்தில் உயிர்ப்பிக்கும் முயற்சியில் உதவுவதற்காகவும் பாரத மாதாவின் உண்மையான புதல்வர்களாக தாம் வாழ வேண்டும் என்ற ஆசையை ஊன்றவும் இந்நாட்டு மகான்களும் முனிவர்களும் சேகரித்த களங்கமற்ற ஞானத்தை பெறும் உரிமை உடையவர்களாக அவர்கள் மாற வேண்டும் என்பதற்காகவும் பாரதிய வித்யா பவனை தோற்றுவித்தார். வேத உபநிடத பண்பாட்டின் நிறைந்த விளைச்சலை விரைவிலேயே அறுவடை செய்யவிருக்கும் வளமிக்க நிலமான பாரதிய வித்யாபவனின் முன்புறத் தோட்டத்தில் மகாநாட்டை நடத்த பாபா ஒப்புக்கொண்டார். அதனால் டாக்டர் முன்ஷி மகாநாடு நடக்கும் இடத்திற்கும் தர்மக்ஷேத்திரத்திற்கும் அடிக்கடி வரலானார். அதிமானிட சக்தி படைத்தவர்களிடம் எனக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு. அவர்களுடைய வழிமுறைகளையும் எவ்வாறு அவர்கள் தங்களை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதையும் தங்களை பின்பற்றுபவர்களிடம் எவ்வாறு விசுவாசத்தை தோற்றுவித்து தியாக புருஷர்களாக மாற்றுகிறார்கள் என்பதையும் அறிந்து கொள்வதில் எனக்கு ஆர்வம் மிகுதி என்றார் டாக்டர் முன்ஷி. டாக்டர் முன்ஷி அவர்கள் தர்மக்ஷேத்திரத்தில் பாபாவை சந்தித்தார். எதிர்பார்த்தல் நிறைவேற்றத்தை சந்தித்தது. உற்சாகம் அருஞ்செயல் நிறைவேற்றத்தை சந்தித்தது. வழிபாடு நிரம்பிய வரத்தை எதிர்கொண்டது. பாபா வந்துவிட்டார். அதாவது ஆன்மீக அறிவை விஞ்ஞானம் என்னும் அரியாசனத்தில் ஏற்ற, மறுபடியும் இந்தியாவை மனித குலத்திற்கு ஆசானாக்க தன்னைத்தானே வெற்றி கொள்ளுவது எவ்வாறு என்பதை கற்பித்து அதன் மூலம் இந்திய சுதந்திரத்தில் விளைந்த கனிகளைப் பெற இந்தியர்களுக்கு உதவ, இந்தியாவின் மூலமாக உலகம் முழுவதற்கும் உதவ பாபா வந்துவிட்டார்.
பார்க்கின்சன் நோய் எனப்படும் ஒரு வகை நரம்பு தளர்ச்சி நோயினால் டாக்டர் முன்ஷி அவர்களின் வலது கையில் நடுக்கம் கண்டிருப்பதை பாபா கவனித்தார். டாக்டர் முன்ஷி அவர்கள் இதை பற்றி கூறுவதாவது: பாபா தமது இருக்கையிலிருந்து எழுந்து வந்து எனது விரல்களை தமது விரல்களால் மூடி பிடித்துக் கொண்டு அவைகளின் மேல் அவருடைய கைகளிலிருந்து வந்த புனிதமான விபூதியை தடவினார். தமது வலது கையை அசைத்து ஒரு மோதிரத்தை சிருஷ்டித்து அதனை எனது வலது கை சிறுவிரலில் அணிவித்தார். அணிவித்த அந்த நிமிடத்திலேயே அந்த விரல்களில் இருந்து வந்த விரைப்பு ஓரளவு குறைந்து விட்டதை உணர்ந்தேன். அதுபோலவே எனது வலது கையிலும் வலது காலிலும் கண்டிருந்த நடுக்கமும் பெரும்பாலும் குறைந்துவிட்டது என்கிறார் டாக்டர் முன்ஷி. நோய் நீக்கம் தற்காலிகமானதல்ல, நிரந்தரமானது என்பதை இங்கே குறிப்பிட வேண்டும். பார்க்கின்சன் நோய் என்னும் நடுக்கும் பிணி சிகிச்சைக்கு தணியும் நோய் அல்ல. நோயின் குணங்களை ஓரளவு குறைப்பது கூட இயலாத செயல் என்று கூறுகிறது வைத்திய சாஸ்திரம். அமைதியாக பொறுத்து கொண்டிருந்த நோயின் அற்புதமான நிவாரணத்தை விட 70 வயதை கடந்த ஒரு குருவை தேடி அலைந்து கொண்டிருந்த பண்டிதரை தம்மை குருவாக ஏற்றுக்கொள்ள விடாமல் தடுத்து வந்த தடங்கல்களை போக்கி குருவாக ஏற்றுக்கொள்ளச் செய்ததே பெரிய அற்புதமாகும். டாக்டர் முன்ஷி அவர்களின் வீட்டுக்கு வருகை தந்து முன்ஷி குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரையும் தம்மை சார்ந்து நிற்கும்படி செய்துவிட்டார் பாபா. அதிருஷ்டம், தியாகம், தேசாபிமானத்தால் பட்ட துன்பம், பதவி, பிரேமை, முடிவு, விழிப்பு, மீட்சி ஆகிய குழப்பமான காலங்களிலும் கூட தாம் அவர்களோடையே இருந்ததாக கூறினார் பாபா. புகைவண்டியில் பயணம் செய்த போது ஒரு முறை ஒரு புகைவண்டி நிலையத்தில் இறங்கி நிலையத் தலைவரிடம் அடைக்கலம் புகுந்த சமயத்திலும் கூட தாம் அவரோடு இருந்ததாக டாக்டர் முன்ஷி அவர்களின் மகனிடம் பாபா கூறினார். டாக்டர் முன்ஷி அவர்களின் உற்றார் உறவினர் உடல் நலன், மகிழ்ச்சி ஆகியவைகளை காக்கும் பொறுப்பை தாமே ஏற்றுக்கொண்டார். அவர்களும் கூட பாபாவினுடைய அன்பின் எல்லைக்கு உட்பட்டவர்களே. சாய் அன்பர்களே, அத்தியாயம் 2 மேலும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.